அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுத்தமிழ் அப்படிங்கிற சப்ஜெக்டை வந்து சிலபஸ் வைஸாக படிக்கணுமா இல்லை ஸ்கூல் புக் ஸ்டாண்டர்ட் வைஸாக படிக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணுற மாதிரி வீடியோ கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நான் கிளியராக சொல்லிடுறேன், ஒரு 1 வீக்காக நம்ம சேனலில் கொஞ்சம் வீடியோ கொடுக்க முடியல. அதுக்கு காரணம் நாம் அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருந்தோம், ஊரில் இல்லை, கொஞ்சம் வெளியூர் போக வேண்டிய வேலை இருந்துச்சு நம்ம ஃபேமிலியோட. ஸோ அதனால் கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, ரொம்ப செம்ம டைட்டான ஒரு ஒர்க்கு, வெளியில் போயாச்சு, தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால் திரும்ப இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி சனிக்கிழமை, சரிங்களா? இன்றைக்கி மதியம் தான் நம்ம வந்தோம். ஸோ வந்தவுடனே ஒரு வீடியோ கொடுத்துடலாம் ஃபஸ்ட் நம்ம அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிறது தான் அந்த ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ இதுக்கப்புறம் நிறைய பேர் ஜாகிரபி கிளாஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக நான் அடுத்தது சீக்கிரமாக அதுக்கான அப்டேட் கொடுக்குறேன். ஜாகிரபி, எக்கனாமிக்ஸு, தமிழ் இதுக்கு மாதிரி எல்லாத்துக்குமான அப்டேட்டு நான் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இப்போ தான் வந்தோம், ஏன்னா நம்ம அந்த ஒர்க்கும் பார்க்கணும், அதையும் நம்ம தவிர்க்க முடியாது. ஸோ இங்கேயும் நம்ம எடுக்கணும். ஸோ அது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நான் அதனால தான் நிறைய பேர் அப்டேட் கேட்டுகிட்டே இருந்தீங்க நிறைய. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதே நேரத்தில் நமக்கு அதுக்கு அவங்கக்கிட்ட அதை எப்படியாவது கன்வே பண்ணணும் அப்படிங்கிறது நான் யோசிச்சு தான் உடனே இன்ஸ்ட்ரக்ஷன் நான் கொடுக்க சொன்னேன். அதை கம்யூனிட்டியில் டைப் பண்ணி அதை போட்டுருங்க, பசங்களை சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து நான் வெளியூர் போயிருக்கேன் அப்படிங்கிறத டைப் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஓகே சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம வந்துட்டோம். ஸோ நம்ம வீடியோ எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்கு தான். நிறைய பேருக்கு அப்புறம் இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, சார் இந்த testbatch அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஏப்ரலில் ஏதாவது ஒரு பேட்ச் போடுற மாதிரி சொல்லியிருந்தீங்க, ஏதாவது பிளான் இருக்காங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கான ஒரு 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 பேசிக்கான டீட்டெயில் சொல்கிறேன். இப்போது நமக்கு group4 அப்படிங்கிறதுக்கு testbatch அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இப்போ ஏப்ரலுடைய ஒரு மிடில் இல்லாட்டி ஒரு 20ஆம் தேதி கிட்ட நான் ஒரு அப்டேட் கொடுப்பேன். என்ன அப்படின்னா, ஒரு ரிவிஷன் பேட்ச் மாதிரி மே மாதம் இருக்கும். ஓகேவா? மே 1ஆம் தேதியிலிருந்து அந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஜூன் 8 வரைக்கும் ரிவிஷன் பேட்ச் அப்படின்னா மற்ற விவரங்கள் எல்லாத்தையுமே நான் அந்த பேட்சோடைய அனௌன்ஸ்மெண்ட்டில் சொல்கிறேன். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நான் சொல்லியும் கொடுப்பேன், அதை நீங்கள் டெஸ்ட்டு எழுதுவீங்க, சரிங்களா? இது ரெண்டுத்தையுமே கடைசி அந்த ஒரு மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அந்த ஜூன் 8 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த டைமில் நானே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் கொடுத்து அதை எப்படி படிக்கணுங்கிறத சொல்லி ஒரு ஒரு டாப்பிக்காக சொல்லி கொடுத்து அதை நீங்கள் ஒரு டெஸ்ட்டு மாதிரி எழுதுவீங்க, சரிங்களா? ஸோ அது ஒரு டெஸ்ட் எழுதுவீங்க அப்படின்னா, அதாவது நான் ஒரு ஒரு சிலபஸையும் எடுத்து A to Z அப்படியே நம்ம கிளாஸ் நடத்துகிற மாதிரி கிடையாது. ஏன்னா இருக்கிறது நமக்கு கடைசி ஒரு 40 நாள் இருக்கும். அந்த டைமில் எதை படிக்கணும், எது எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்குறாங்கிறத ஒரு ஒரு டாப்பிக்காக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அது சம்மந்தப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கிறத சொல்லுவேன். இது மாதிரி அந்த டைமில் எங்கிட்ட ஒரு பிளான் இருக்குது, சரிங்களா? எங்கிட்ட ஒரு பிளான் இருக்குது, ஒரு ஷெடியூல் இருக்கும். அந்த மே 1 to June 8 என்ன பண்ண போகிறோங்கிறத அது எல்லாத்தையுமே அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் நான் கொடுக்குறேன், சரிங்களா? அது எதுக்கு இப்போ கொடுக்கல அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ அப்படின்னா, அதுக்கு நாங்கள் டெக்னிக்கலாக கொஞ்சம் ரெடியாக வேண்டியது இருக்குது. ஸோ அது ரெடி ஆகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஏப்ரல் மிடில் அதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து கண்டிப்பாக மே 1ஆம் தேதியிலிருந்து ஒரு ரிவிஷன் ப்ளஸ் testbatch மாதிரி அந்த பேட்ச் இருக்கும், சரிங்களா? ஒரு கம்மியான பேமெண்ட்டில் தான் இருக்கும். ஸோ எல்லாரும் படிக்கக்கூடிய ஏற்ற மாதிரி தான் நான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அது ஒன்று இருக்குது, அதுக்கு தான் நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேவா? ஏன்னா testbatch அப்படிங்கும்போது வெறும் testbatch மட்டும் போட்டோம்னா நம்ம பாட்டு கொஷின் கொடுப்போம், நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒரு இடத்துல எழுதிக்கிட்டு இருப்பீங்க, அது ஒரு கனெக்ட் இருக்காது. கண்டிப்பாக இந்த பேட்சில் நிறைய பேர் ரிசல்ட் காட்ட வைக்கணுங்கிற ஒரு முயற்சி நமக்கு இருக்குது. அதனால் இந்த மாதிரி பேட்டர்ன் ஒரு ரிவிஷன் பேட்ச் மாதிரி பிளான் பண்ணோம் அப்படின்னா, அதாவது சொல்லியும் கொடுக்கணும், அதை நீங்கள் டெஸ்ட் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சைக்கிள் மாதிரி, சரிங்களா? ஒரு விஷயத்தை அப்படியே திருப்பி நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக அதாவது தமிழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 2000 3000 ப்ரீவியஸ் இயர் கொஷனை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? அதெல்லாம் சோர்ஸ் எடுத்து அது எங்கே கேட்குறாங்கிறத வச்சு, அதுக்கப்புறம் ஜிஎஸும் அப்படி தான். இது மாதிரி என்னுடைய அந்த ஒரு அனலைட்டிக்ஸ் அப்படிங்கிறத ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த மே 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ அதுக்கான ஃபர்தரான எல்லா டேட்டாவுமே உங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா ஏப்ரல் 20 அந்த ரேஞ்சில் உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? அது எப்படின்னா என்ன, அந்த பேட்சில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிற எல்லா விவரமும் இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. ஸோ வீடியோ வராததுக்கு காரணம் அதுதான், நம்ம வெளியூர் போயிட்டோம், நம்ம அவைலபிள் இல்லை, நீங்கள் புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். எல்லாரும் சார் கிளாஸ் எடுங்க, அதாவது உண்மையாலுமே அதில் ஒரு டைப் பண்ணி கூட அந்த வார்த்தையை நான் கொடுக்க சொன்னிருந்தாங்க. அதே தான் நான் சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு படத்துக்கு வந்து ஒரு அப்டேட் கேட்குறத ஒரு வைப்பு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு படிப்புக்கான ஒரு கிளாஸுக்கான ஒரு அப்டேட்டை கேட்டு இவ்வளோ பேர் நீங்கள் கேட்குறத எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ பேர் படிக்க ஆர்வமாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் தாண்டி நம்ம எடுக்கிற கிளாஸ் அவங்களுக்கு அதில் இந்த விஷயத்தில் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக என்னால் என்ன பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அந்த பெஸ்ட்டை கொடுத்து நான் உங்களுக்கு வகுப்பை எடுப்பேன். சரிங்களா? அதாவது ஜாகிரஃபி எக்கனாமிக்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய முக்கியமாக ரேண்டமாக எக்ஸாமில் கேட்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸை நான் எடுத்து கொடுக்குறேன். சரிங்களா? ஒரு பக்கம் யூடியூப் கிளாஸுங்கிறது அது பாட்டுக்கு group4 வரைக்கும் ரேண்டமாக முக்கியமான டாபிக்ஸை நான் எடுத்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். ஓகேவா? அது பாட்டுக்கு யூடியூப்பில் போயிட்டு இருக்கும். பட் ஆனால் அந்த ரிவிஷன் பேட்ச் அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னா அது ஒரு ப்ராப்பராக அந்த group4க்குன்னு ஒரு ப்ராப்பராக A to Zங்கிற மாதிரி ஒரு பேக்கேஜ் மாதிரி கொண்டு போகணும். அதை அதாவது ஸ்டார்டிங் டு எண்டிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி அதை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அப்போ தான் அது கரெக்டாக உட்காந்து நம்ம கொண்டு போக முடியும். சரிங்களா? ஸோ அது ஒரு பேட்ச். சில இது யூடியூப்பில் உங்களுக்கான வீடியோஸ், இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் எடுத்து எடுத்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகேவா? அது ஜாகிரஃபி எக்கனாமிக்ஸ் எல்லாமே போக போக உங்களுக்கான வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ரேண்டமாக உங்களுக்கு முக்கியமான டாபிக்ஸை நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓகேவா? சரி, ஓகே. ஸோ இப்போ நம்ம ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துடலாம். இந்த பொதுத்தமிழ் அப்படிங்கிற சப்ஜெக்டை ஸ்கூல் புக்காக படிக்கணுமா இல்லை சிலபஸாக படிக்கணுமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். இதை நான் ரொம்ப நேரம் வந்து இதை பற்றி நான் பேசலை. ஏன் அப்படின்னா சிம்பிளாக ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். நீங்கள் எப்பொழுதுமே ஸ்கூல் புக் பேஸ்டு படிக்கணுமா இல்லை சிலபஸ் வைஸ் படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பொழுது அது கேள்வியே கிடையாது. ஏன்னா அந்த கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா? சிலபஸ் வைஸாக தான் படிக்கணும். சரிங்களா? சிலபஸ் வைஸாக படிக்கிறதுக்கு தான் நமக்கு சிலபஸ்னு ஒன்றே கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க நமக்கு ஓப்பனாக 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தை படிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு 6th 7th 8th 9th 10th 11th 12th mention பண்ணிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க ஏன் பண்ணாமல் சிலபஸை நமக்கு பகுதி ஆ அப்புறம் ஆ அப்புறம் இ இப்படின்னு Part A, part B, part C அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 பார்ட்டாக பிரித்து தான் நமக்கு வந்து தமிழ் சப்ஜெக்டை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா பார்ட் ஏல இலக்கணம் இருக்கும். அப்படியே பார்ட் பி பாருங்க, பகுதி ஆ பார்த்தீங்கன்னா இலக்கியத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. அப்படியே பகுதி இ பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ எதுக்காக சார் இப்படி கொடுக்குறாங்க? அப்போ சிலபஸ் வைஸாக தான் தமிழ் படிக்கணுமா சார் அப்படின்னு கேட்டால் இல்லை. அதுக்கான ஒரு பதில் நான் சொல்கிறேன். நீங்கள் ஜிஎஸ்ஸை கண்டிப்பாக சிலபஸாக ஸ்கூல் புக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக சிலபஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது ஜிஎஸ் சில ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும் அதை சொல்கிறேன். ஆனால் பொதுத்தமிழ் அப்படின்னு வந்துருச்சுன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, எடுத்த உடனேயே நீங்கள் சிலபஸ் படிக்க வேண்டாம். நீங்கள் எடுத்த உடனே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 6வதுலேருந்து 10 அப்படிங்கிற இந்த புக்கை தெளிவாக படிச்சுட்டு 11th 12th just ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி ரொம்ப அழுத்தமாக படிக்காமல் அதில் என்னென்ன இருக்குங்கிற நூல்வெளி தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஆனால் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புத்தகத்தை, பள்ளி புத்தகம், தமிழ் புத்தகத்தை தெளிவாக ஃபஸ்ட்டு படிச்சிருங்க. சரிங்களா சார்? பழைய புக்கு படிக்கணுமா அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. தமிழ் பொறுத்த வரைக்கும் அதே 6 to 10 இப்போ இருக்கிற புக்கை தாண்டி பழைய 6 to 10 முழுமையாக அப்படியே எல்லாத்தையும் படிக்க வேண்டாம். பழைய 6 to 10 முக்கியமான சில சிலபஸ், அதாவது நம்மள்ட்ட அதிகமாக கேட்குற சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த மாதிரி ரொம்ப ஃபெமிலியராக தெரியக்கூடிய கண்டென்ட்டை தான் பழைய புக்கிலேருந்து தொடுவாங்க. ரொம்ப பழைய புக்கிலேருந்து அப்படியே 6 to 10 நீங்கள் டிட்டோவாக ஃபுல்லாக படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. சரிங்களா? சரி, ஓகே. ஆனால் புது புக் இருக்குல்ல, இப்போ நீங்கள் கையில் வச்சிருக்கிறதா அதுக்கு பேர் புது புக்கெலாம் இல்லை, அதெல்லாம் மாறி ரொம்ப நாள் ஆகுது. அதுதான் நம்மள்ட்ட இருக்கிற இப்போ புக்கு. சரிங்களா? 6 to 10 அப்படிங்கிற இந்த ஸ்கூல் புக்கை ஸ்டாண்டர்ட் வைஸாக ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. 6, 7, 8, 9, 10. சரிங்களா? இந்த புக்கை ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாக 6வது 7வதுன்னு ஃபஸ்ட்டு கிளியராக முடிச்சிருங்க. நான் எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எடுத்த உடனேயே சிலபஸை எடுத்து சிலபஸ் ஆர்டரில் தமிழ் படிக்கலான்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் என்ன ஒரு சின்ன ஒரு விஷயம் உங்களுக்கு தோணும் அப்படின்னா, ஒரு கம்ப்ளீட் பண்ண ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்காது எந்த ஒரு டாப்பிக்கையுமே. எதனால் இப்படி சொல்கிறேன்னா, இப்போ இங்கே பாருங்களேன். இப்போ பகுதி ஆ வந்து இலக்கணம். இப்போ இதில் வந்து பொருத்துதல் இருக்குது, அதுக்கப்புறம் பிரித்து எழுதுக இருக்குது, எதிர் சொல்லை எடுத்து எழுது. இப்போ இந்த பிரித்து எழுதுக இருக்குல்ல, இப்போ இந்த பிரித்து எழுதுகன்னு இருக்குது, இதை பாருங்களேன். இப்போ இந்த பிரித்து எழுதுகங்கிறது நம்ம ஒரு சொல் இருக்கும், அந்த சொல்லை பிரித்து நம்ம எழுதுவோம், இது நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ இந்த பிரித்து எழுதுக அப்படிங்கிறது 6வதுலேருந்து 10வது வரைக்கும், அதாவது 11, 12, 6 to 12 வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்தில் இந்த பிரித்து எழுதுக எங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் படிக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் 6, 7, 8, 9, 10ன்னு இந்த பிரித்து எழுதுக எடுத்து ஒன்று ஒன்றா படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு புக்கை கம்ப்ளீட் பண்ண ஒரு ஃபீல் வராது. சரிங்களா? எடுத்த உடனே சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, 6th புக்கை தமிழ் படிக்கும் போது இந்த பிரித்து எழுதுக நீங்கள் 6th புக்கை எல்லாத்தையும் படிக்கும் போதே படிச்சிருவீங்க. அதே மாதிரி 7th book டோட்டலாக செய்யுள், இலக்கணம் எல்லாத்தையும் முடிச்சிருங்க. 8th, 9th, 10thன்னு இப்படி எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு டைம் புக்கை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் புக்கை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் சிலபஸ் வைஸாக நீங்கள் தமிழ் படிச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக தமிழை முடிச்சிடலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பிரித்து எழுதுக அப்படிங்கிற இந்த டாப்பிக்கை நீங்கள் 6 to 10, 12 வரைக்கும் ஸ்கூல் புக்கில் ஸ்டாண்டர்ட் வைஸாக தமிழை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸாக ஒரு டைம் நீங்கள் படிக்கும் பொழுது, இப்போ இந்த பிரித்து எழுதுக படிக்கிறீங்க அப்படின்னா 6வது புக்கு, 7வது புக்கு, 8வது புக்குன்னு நீங்கள் எடுத்து படிக்கும்போது ஆல்ரெடி ஸ்டாண்டர்ட் வைஸாக நீங்கள் முடிச்சு வச்சதுனால இதெல்லாம் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு அது கம்ப்ளீட் பண்ணாத ஒரு ஃபீலும் வராது. சிலபஸ் படி படிக்கும்போது ஒரு தனித்தனியாக இருக்கிற ஒரு ஃபீலும் வராது. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். சரிங்களா? அப்போ பொது தமிழ் அப்படிங்கிற இந்த சப்ஜெக்டை மட்டும் 6th 7th 8th 9th 10th 11th 12th book புக்காக first complete பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது கண்டிப்பாக சிலபஸ் வைஸாக ஒரு டைம் படிக்கணும். அப்போ நான் புக்கு தான் படிச்சிட்டேனே சார், அப்புறம் எதுக்கு சார் சிலபஸ் வைஸா அப்படின்னா அப்படி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எக்ஸாமில் கேட்குற 100 கொஸ்டின் அவங்க புக்கை பேஸ் பண்ணி எடுக்க மாட்டாங்க, சிலபஸை பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. அப்போ புக்கில் நீங்கள் படித்ததை சிலபஸ் வைஸாகவும் ஒரு டைம் எல்லாத்தையும் படித்து வச்சுட்டீங்களா அப்படிங்கிறத கிளியராக ஒரு கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை சிலபஸ் வைஸாக ஒரு டைம் படிக்கணும். சரிங்களா? 3 part, part A, part B, part C, இந்த மூணுத்தையுமே நீங்கள் தெளிவாக ஒரு டைம் சிலபஸ் அடிப்படையில் படிக்கணும். ஆனால் எடுத்த உடனேயே சிலபஸ் வைஸில் படிக்காமல் ஸ்கூல் புக்கை முடிச்சுட்டு சிலபஸில் படிச்சீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஈஸியாக தமிழை முடிச்சிடலாம். இன்னும் சொல்ல போனால் 9th book 10th புக்கில் இருக்கிற தமிழில் தான் உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்போது நீங்கள் ஸ்டாண்டர்ட் வைஸாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறது அது ஒரு சேஃபாகவும் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அப்போ பொது தமிழ் அப்படிங்கிறத சிலபஸ் வைஸாக படிக்கணுமா ஸ்கூல் புக் வைஸாக படிக்கணுமாங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதாவது சிலபஸ் வைஸுங்கிறது தான் நமக்கு ஃபார்மெட்டு. ஆனால் இந்த தமிழ் அப்படிங்கிற சப்ஜெக்டை மட்டும் நீங்கள் ஸ்டாண்டர்ட் வைஸ் ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸ் முடிச்சிங்கன்னா கம்ப்ளீட்டாக தமிழ் ரெடி ஆகிடுவீங்க. 100க்கு கண்டிப்பாக 95 மார்க்கு கிட்ட நீங்கள் எடுக்கிறதுக்கு ரெடி ஆகுங்க. சரிங்களா? ஏன்னா தமிழ் அந்த அளவுக்கு முக்கியம். குரூப் 4ல் இருக்கக்கூடிய 200 கொஸ்டினில் 100 தமிழில் நீங்கள் எத்தனை கொஸ்டின் எடுக்கிறீங்கிறத பொறுத்து தான் இந்த பக்கம் இருக்கிற 100ல் நீங்கள் காம்படிஷனுக்குள்ளே உங்களை இது எப்படி கொண்டு போக போகுதுன்னே இருக்குது. அப்போ இது பொது தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நானும் கண்டிப்பாக இதுக்கப்புறம் தமிழ் கிளாஸ் உங்களுக்கு நிறைய ஸ்டார்ட் பண்ணுறேன். சரிங்களா? அதாவது புக் வைஸ் அப்படிங்கிறதா இல்லை சிலபஸ் வைஸுங்கிறதாங்கிறத பார்த்துட்டு அனலைஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு தமிழ் வகுப்பும் இனிமேல் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக group4 வரைக்கும் யூடியூப்பில் முக்கியமான கண்டென்ட் எல்லாத்தையுமே எடுத்து நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஸோ அது நம்ம இடையில பர்சனல் ஒர்க்கு நம்ம போகிற பட்சத்தில் அது நம்மளால் முடியாமல் போகுது. சரி, அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறோம். சரி, ஏன்னா நம்ம பர்சனல் ஒர்க்கையும் நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருப்போம். தவிர்க்க முடியாத விஷயத்தில் தான் நம்ம போகிறோம். ஏன்னா நம்ம விருப்பப்பட்டு அது நடக்கலை. ஏன்னா நம்ம கிளாஸ் எடுக்கணுங்கிறது தான் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டு. பட் அதை தாண்டி நமக்குன்னு ஒரு ஒர்க் வரும்போது உங்களை மாதிரி தான் நானும், உங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு வேலை இருக்கிற மாதிரி எனக்கும் தனிப்பட்ட வேலை இருக்கும். ஸோ அதையும் நான் பார்த்துட்டு தான் வந்தாகணும். ஸோ அதை நான் பேலன்ஸ் பண்ணி நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கான வீடியோஸ் நான் கொடுக்க பார்க்குறேன். ஸோ குரூப் 1 பற்றின நிறைய சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. நான் குரூப் 1க்கு தனியாக ஒரு வீடியோ கம்ப்ளீட் வேர் டு ஸ்டடியோட நான் ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நான் ரெடி பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதாவது வேர் டு ஸ்டடி எங்கெங்கே கவர் ஆகுது, என்னென்ன படிக்கணுங்கிறத நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு ஒரு வேர் டு ஸ்டடி நான் ரெடி பண்ணி குரூப் 1க்கு நான் தர்றேன். ஓகேவா? ஏன்னா நீங்கள் குரூப் 4க்கு படிக்கும் போதே அப்படியே குரூப் 1க்கு group4 படித்ததை வச்சு எழுத முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. சரிங்களா? குரூப் 1க்குன்னு நீங்கள் தனி எஃபர்ட் கொஞ்சம் கொடுத்து தான் ஆகணும். அப்படியே நான் குரூப் 4க்கு ஒரு ஜிஎஸ் படித்தேன் சார், அதே ஜிஎஸ் வச்சு நான் குரூப் 1 எழுத முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. யாராவது அப்போல்லாம் எழுதுனான்னு சொன்னால் அதை முழுசாக நம்பாதீங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா குரூப் 1உடைய ஜிஎஸ் பேட்டர்ன் வேறு, குரூப் 4ஓட ஜிஎஸ் பேட்டர்ன் வேறு. சரிங்களா? அப்போ நீங்கள் குரூப் 4க்கு ஜிஎஸ் படிச்சீங்கன்னா குரூப் 1 எழுத முடியுமா? கண்டிப்பாக எழுத முடியும். ஆனால் நீங்கள் குரூப் 4க்கு படித்ததை வச்சு அதே ஜிஎஸ் வச்சு எழுத முடியாது. கூடுதலாக சில அதுக்குன்னு தனிப்பட்ட கொஞ்சம் எஃபர்ட் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குரூப் 1 நீங்கள் எழுதலாம். அது என்ன அப்படிங்கிறத நான் தனியாக சொல்கிறேன். அப்போ பொதுத்தமிழ் இது வந்து தமிழ் அப்படிங்கிறத வந்து சிலபஸ் வைஸாக ஸ்கூல் புக் வைஸாக ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக நான் அப்படியே அதை ரொம்ப அனலைஸ் பண்ணி அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்கிறேன் நான் திரும்ப சொல்லிட்டேன். பொதுத்தமிழ் அப்படிங்கிறத சிலபஸாக ஸ்கூல் புக்கா, ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு, அதுக்கப்புறம் சிலபஸ், ரெண்டுத்தையும் சேர்த்து படிச்சீங்கன்னா முடிஞ்சு போச்சு. சார் இதுதான். அப்புறம் என்ன சார் ரெண்டுத்தையும் படிக்க சொல்கிறீங்க, இது எதுக்கு சொல்லிக்கிட்டு அப்படின்னா அப்படி கிடையாது. எடுத்தோடனே ஃபஸ்ட்டு புக்கா இல்லை சிலபஸாங்கிற அந்த டீட்டெயிலை தான் நான் இங்கே கிளியர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸாக படிங்க. ஓல்டு புக் அப்படிங்கிறது 6 to 10ங்கிற ஓல்டு புக்கை முழுமையாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. அதில் இருக்கிற முக்கியமாக எக்ஸாமில் அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்கிற டாபிக்ஸை எடுத்து கவர் பண்ணால் போதுமானது. கண்டிப்பாக தமிழில் 100க்கு 90 தாண்டி கண்டிப்பாக உங்களால் அடிக்க முடியும். சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு கிளாரிஃபிகேஷனை கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ இன்றைக்கி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதுக்கப்புறம் நான் திரும்ப ஜாகிரஃபி அப்டேட் கொடுக்குறேன். இன்னும் முக்கியமான டாபிக்ஸ் என்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம வகுப்பாக நம்ம இனிமேல் யூடியூப்பில் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வேறு ஏதாவது ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.